லைஃப்பில் வந்து நம்மளுக்கு அதிகபட்சமாக 3 சான்ஸ் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மித்து தான். When someone people said என்ன சொல்கிறாங்கன்னா, life give a 3 chance, அதாவது லைஃப்பில் வந்து நம்மளுக்கு அதிகபட்சமாக 3 சான்ஸ் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மித்து தான். Life does not give a just one or three opportunity. அது வந்து they are endless, அளவில்லாமல் இருக்குது ஆப்பர்ச்சுனிட்டி. பட் அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அதுக்கு உண்டான ஆக்ஷன் நடக்குதா, என்ன ஒரு சின்ன சேஞ்ச். முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பை தேடி நம்மளுக்கு வந்துச்சு, ஆனால் இப்போ நாம் வாய்ப்பை தேடி போகணும். அதை நீங்கள் கரெக்டாக கிராப் பண்ணிட்டீங்களா, அதான் உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ரியல் கொஸ்டின்ஸ். அதை நீங்கள் கிராப் பண்ணிட்டீங்கன்னா லைஃப்பை வந்து ஈஸியாக மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். இதே கேள்வி எனக்கு வரலாம், நீங்கள் பண்ணிட்டீங்களா? ஸ்டில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தான் நானும் ஓடிட்டு இருக்கிறேன். அதை நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா லைஃப்பில் ஈஸியாக நீங்கள் வந்து மேலே போயிடலாம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாகவே இருக்குது, பட் அதை நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுக்கிறாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணது ஞாபகம் இருந்துச்சுன்னா ட்ராப் பாக்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதை தெரிஞ்சுப்போம் அதை பற்றி.